சிலுக்கு சிக்கா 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 சிலுக்கு சிக்கா.
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போயிடுங்கம்மா. இருண்ணா, என்ன இருமா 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 பாட்டிமா, இரு, இப்படி வா.
சரி சரி இருங்க அப்படியே வாங்கி குடுறா வாங்கி குடுறா.
இந்த லைன் இப்படி தள்ளி வர சொல்லு.
வீடியோ மட்டும் கொஞ்சம்
குட்டி பசங்க பண்ணி கொடுத்தா போதும் சார்.
தமிழகத்திலே ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேற்பட்ட முறையிலே மக்களிடையே மக்களுடன் வாழ்ந்து ஏறக்குறைய தமிழகத்தின் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்து தமிழகத்தின் ஒட்டுமொத்த கட்டமைப்பை மாற்றியமைத்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவருடைய நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் விழா. இன்றைக்கு தமிழகம் எல்லா துறைகளிலும் இன்றைக்கு நாம் இருக்கின்ற பகுதி குடிசை மாற்று வாரியம் இன்றைக்கு வந்து நகர்ப்புற நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு மையம் என்ற பெயரிலே அது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குடிசை மாற்று வாரியத்தை முதல் முதலாக உருவாக்கியவரே முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் தான். ஆகவே அந்த பகுதியிலே அவருடைய பிறந்த நாளிலே கழக கொடியேற்றி அவருடைய படத்திற்கு நாங்கள் எல்லாம் மலர் தூவி இந்த பகுதி மக்களுக்கு பல்வேறு வளர்ச்சி பணிகளை செய்ய காத்திருக்கின்றோம். இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் இந்த மறைமலை நகர் இருபது இருபத்தி ஒன்றாவது வார்டின் சார்பாக அன்னதானம் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஒன்றாவது
நம்ம உதயகுமார் அவர்களும் அவருடைய சக தோழர்களும் மிக சிறப்பான முறையில் இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சியை கட்டமைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு கழகத்தின் சார்பாக நன்றியும். இப்பகுதி மக்களுக்கு பல்வேறு குறைபாடுகளை இங்கே சொல்லியிருக்கின்றார்கள். அவற்றையெல்லாம் கலைஞருடைய பிறந்த நாளிலே மாண்புமிகு அமைச்சரிடம் எடுத்து சொல்லி மிக சிறப்பாக மக்கள் பணியாற்றுவோம். தலைவர் கலைஞர் புகழ் என்றும் ஓங்கி ஒலித்துக் கொண்டே இருக்கும் என்ற செய்தியை உங்களுக்கு அனைவருக்கும் வாழ்த்து செய்தியாக தெரிவிக்கிறேன்.
அதேதான் தலைவர் என்ன சொன்னாங்களோ அதை நான் வந்து அவருடைய கட்டளையின் கீழே இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையின் பேரில் நாங்கள் கண்டிப்பாக படிப்படியாக நிவர்த்தி செய்து தருவோம். அது இந்த பகுதி மக்கள் என்றென்றும் எங்களுக்கு வந்து ஆதரவாக இருக்கும் பட்சத்தில் நான் அவங்களுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். இதை வந்து நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கோம். கண்டிப்பாக அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவோம். முதல்ல ரேஷன் கடை கேட்டிருக்காங்க.
நாங்க வந்து உங்க பிள்ளைங்க சார், நாங்க வந்து உங்க குழந்தைங்க.
ரேஷன் கடையை கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு தரோம்.
நீங்க அப்பா அம்மா இருந்து எங்களை ஆதரிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க.